அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலா ரூபாய் 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாரி சற்று முன் தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனுடைய முழு விவரத்தையும் நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம், சரிங்களா? அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நல உதவி திட்டங்களையும் வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? அதாவது இந்த ரேஷன் கார்டு மூலயமாக அனைத்து நல உதவி திட்டங்களும் தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இந்த ரேஷன் கார்டுகளில், ரேஷன் கடைகளில் ரேஷன் கார்டு மூலமாக அனைத்து நல உதவி திட்டங்களும் வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 5 வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? தமிழகத்தில் 5 வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாகவும் சரி, குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000 ரூபாய் இருந்தாலும் சரி, எந்த ஒரு சலுகையாக இருந்தாலும், தீபாவளி பரிசாக இருந்தாலும் சரி, பொங்கல் பரிசாக இருந்தாலும் சரி, நகைக்கடன், அதே போல் குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000, அனைத்து நல உதவி திட்டங்களும் இந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு மட்டுமில்லை, இலங்கை தமிழர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 5 வகையாக ரேஷன் கார்டு பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா? அது என்னென்ன ரேஷன் கார்டுகள் அப்படின்றத முதல்ல நான் சொல்லிடுறேன் பாருங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, சரிங்களா? அதாவது PHH என்ற ரேஷன் அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, மலிவு விலையில் கிடைக்கின்ற பொருட்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா AAY, அதாவது அந்தியோதன அன்ன யோஜனா ரேஷன் கார்டுகள், சரிங்களா? இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களும் வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கார்டையும் பிரிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா NPHH. NPHH அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். NPHH அப்படின்னா நான் priority house hold. நான் priority house ஹோல்டுனா வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரேஷன் பொருட்களும் இவங்களுக்கு மலிவு விலையில் கிடைக்கின்ற பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ், அதாவது NPHH S. NPHH S அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் priority house hold with sugar, சரிங்களா? அதாவது சுகரை தவிர்த்து வேறு எந்த பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகபட்சம் இவங்களுக்கு ஒரு 3 கிலோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சுகர் வாங்கிக்கலாம். இதை தவிர்த்து வேறு எந்த பொருளும் இவங்க வந்து வாங்க முடியாது. அரிசியோ, பருப்போ, கோதுமையோ, வேறு எந்த பொருளும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து 3 அட்டை 4 அட்டையை பார்த்தாச்சு. லாஸ்ட் அட்டை, சரிங்களா? அதாவது லாஸ்ட்டாக இருக்கின்ற ரேஷன் கார்டு, அதாவது என்ன அட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPHHNC. NPHHNC அப்படின்னா VIP card அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? VIP card அப்படின்னா என்னென்னு கேட்கக்கூடாது. அதாவது அரசியல்வாதிகள், பிரபலங்கள், ஸ்டார் சிட்டிகள், சினிமா பிரபலங்கள், சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஐடி கார்டுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை இவங்க வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்களுக்கு அனைத்து பொருளும் வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இவங்களுக்கு எந்த ஒரு பொருளுமே வழங்கப்படாது. ஜஸ்ட்டு ஒரு ஐடி ப்ரூஃபுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டைகள்லாம் ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம மத்திய அரசு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு ஜூலை மாதத்தில் வெளியிட்டாங்க. சரிங்களா? அதை எதனால் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இறந்தவர்கள் பேர் வந்து ரேஷன் அட்டையிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதை நீக்காவிட்டால் அவர்கள் ரேஷன் அட்டைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3 மாதத்திற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரேஷன் கடைகளில் எந்த ஒரு பொருளும் வாங்கவில்லை என்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரேஷன் அட்டையும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இறந்தவர்கள் பேரும் எடுக்க வேண்டும். அதே போல் எந்த ஒரு பொருளும் வாங்கவில்லை 3 மாதத்துக்கு மேலே வந்து நம்ம ரேஷன் கடையில் மலிவான பொருள் கிடைக்கின்ற அங்கன்வாடிகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பொருளுமே வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர்கள் ரேஷன் கார்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது ரேஷன் கார்டோட ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரேஷன் கார்டோட ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்ற திட்டத்தை வந்து நம்ம மத்திய அரசு வந்து கொண்டு வந்தது இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது நம்ம தமிழக மக்களுக்கு. சரிங்களா? சப்போஸ் நம்ம ரேஷன் கார்டு எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ஊரில் இருப்போம். சரிங்களா? இப்போ சப்போஸ் அந்த இடத்துலேருந்து நம்ம வேறு ஒரு ஏரியாவுக்கு போவோம். சரிங்களா? இப்போ நம்ம திருவள்ளூரில் இருக்கோன்னு வைங்களேன். சப்போஸ் நம்ம அங்கேருந்து நம்ம காஞ்சிபுரம் வரலாம், அப்படி இல்லைன்னா விழுப்புரம் மாவட்டத்துக்கு வரலாம். நம்ம அந்த ரேஷன் கார்டு ஆதார் கார்டு உடனே இணைத்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேயும் வந்து நம்ம பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாவட்டம்னா அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்க அந்த அங்கன்வாடிகளில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் கார்டு வச்சிருப்பவர்களுக்கு, அந்த வார்டு வச்சிருப்பவங்களுக்கு அதில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து வாங்கிக்கப்படும். சரிங்களா? மற்ற இதில் போய் கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ அப்படி கிடையாது. நம்ம மத்திய அரசு சூப்பர் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்ற திட்டத்தை வந்து அருமையாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வேறு ஊரில் இருந்தாலும் வெளியூர் சப்போஸ் நம்ம வீட்டுக்காரங்களுக்கோ இல்லை யாருக்கோ வந்து வேலை கிடச்சிருச்சு, ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறாங்க, நம்ம அந்த ஊர்லேயே போய் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரேஷன் கார்டை வைத்து நம்ம அங்கேயும் வந்து பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நம்ம அங்கேருந்து வெளி மாநிலம், அதாவது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கேன்னு வைங்களேன், நம்ம சப்போஸ் இப்போ ஆந்திரா போகிறோம். ஆந்திரா இப்போ மத்திய அரசு கவர்மெண்ட் ரயில்வே அந்த டைமெல்லாம் வந்து வேலை கிடைச்சவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் தூக்கி அடிச்சிருவானுங்க, எங்கன்னா வெளியே அடிச்சிருவானோ.
அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பீகார் போகிறோம், சரிங்களா? பீகார் சைடு போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த ரேஷன் கார்டை வைத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேயே வந்து மலிவான பொருட்களை ரேஷன் கார்டு வைத்து ரேஷன் கடைகளில் நம்ம பொருட்களை வந்து அங்கேயே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த அருமையான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இவ்வளோ திட்டம் இருக்குது நம்ம தமிழக மக்களுக்கு, சரிங்களா? இதெல்லாம் வந்து எந்த ஒரு ரேஷன் கார்டும் வந்து ரேஷன் என்னென்ன ரேஷன் கார்டுன்றது என்னென்ன இருக்குது அப்படின்றதும் இதுவரையும் நம்ம மக்களுக்கு அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாது. இதனால் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதையும் வந்து தெரியல, சரிங்களா? அதனால் ரேஷன் கார்டு வந்து எந்த ஒரு பேர் இருந்தாலும் கட்டாயம் வந்து நீக்கிடுங்க. பொருட்கள் தயவு செஞ்சு நம்ம சேனல் சார்பாக என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக நம்ம மலிவு விலையில் கிடைக்கின்ற பொருள் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் நம்ம அங்கன்வாடிகளில் கட்டாயம் நீங்கள் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதை யாரும் வந்து தவற விடாதீர்கள், கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. வாங்காவிட்டால் ஒரு ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆதார் கார்டோட வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டுடன் ஆதார் எண்ணை கட்டாயம் இணைச்சிக்குங்க. அது வந்து உங்களோட பெனிஃபிட்டுக்கு தான் நம்ம சொல்கிறோம், நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ நம்ம ரேஷன் கார்டுகளை பற்றி நம்ம தெரிஞ்சிட்டோம் இல்லையா? அடுத்தது வந்து இந்த ரேஷன் அட்டைக்கு ரூபாய் 5000 என்பது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. சரிங்களா? இந்த நிலையில் வரும் பொங்கலுக்கு, சரிங்களா, வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தலா 5000 ரூபாய் கொடுக்க போவதாக பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து 2023ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி சர்க்கரை உடன் 1000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. சரிங்களா? அதாவது 2023 கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் கடந்த, அதாவது போன வருடம் 2024ஆம் ஆண்டு ரொக்க பரிசு வழங்கப்படும் என நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பு இருந்த சூழ்நிலையில், ஆனால் அதற்கான அறிவிப்பு எதுவும் வந்து பார்த்திங்கன்னா வெளிவரவில்லை. சரிங்களா? அது மக்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாக தான் பார்க்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது 2025ஆம் ஆண்டு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா pongal parisu தொகுப்பிலும் ரொக்கம் வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டும் அவங்க வந்து ரொக்கம் வந்து வழங்கப்படவில்லை. சரிங்களா? அதாவது 2023ஆம் ஆண்டு pongal parisu தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் 2024, 2024, 2025ஆம் ஆண்டுக்கான ரொக்க பரிசு வழங்கப்படாதது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது முன்பதாக நீங்கள் வந்து கொடுத்துருந்த ரொக்கமும் தொகுப்பிலும் வழங்கப்பட்டிருந்தது, ஏன் 2 ஆண்டாக வந்து எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் நிறைய கேள்விகள், குழப்ப சந்தேகங்கள் ஏற்பட்டிருந்த நிலையில் அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 5000 pongal parisu தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்பட போவதாக தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக ஒரு குறுஞ்செய்தி வந்து நம்மளுக்கு வந்து கிடைத்திருக்கிறது. ஆனால் அனைத்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது இதற்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி நாளில் பரிசு வழங்குவது தொடர்பான அறிவிப்பு, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாரி தமிழக அரசு சார்பில் வந்து சற்று முன் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தில் தற்போது சூழ்நிலையில் சுமார் 2,20,00,000 குடும்ப அட்டைகள் இருக்கிறது. சரிங்களா? இதற்காக ஏறக்குறைய 12,000 கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக நிதி ஆதாரத்தை தயார் செய்து நிதி அமைச்சருக்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாக செயல்படுத்தப்படுகிறது. ரொக்க பரிசு மட்டும் அல்லாமல் 1 கிலோ பச்சரிசி, வெல்லம், முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை உள்ளிட்ட வேஷ்டி சேலையும் ஆகியவற்றை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தமிழக அரசு சார்பில் இந்த ஒரு அறிவிப்பு வந்து சற்று முன் வெளியாகி இருக்கிறது. தமிழக அரசு சார்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2026 5000 ரூபாய் பொங்கலுக்கு வந்து கொடுக்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு, சரிங்களா, தீபாவளிக்கு 5000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.